திருவருட்பிரகாச வள்ளற் பெருமானார் அருளிய திருவ திருவருட்பாவை படித்து தெளிவடைந்து உணரும் பொழுது நமக்கு வள்ளற் பெருமானார் வழங்கிய சுத்த சன்மார்க்க நெறி புலனாகும். பொதுவாக அந்த சுத்த சன்மார்க்க நெறியை அடைய அவர் காட்டிய வழி என்ன? உலகம் முழுவதும் உள்ள மக்கள் அனைவரும் சாதி மத சமய பேதங்களற்று ஆன்மநேயத்தால் ஒருமையுடன் வாழ வேண்டும். உலகில் இன்று கருப்பர் வெள்ளையர் என்ற நிற வேறுபாட்டின் காரணமாகவும் இஸ்லாம், கிறித்துவம், இந்து, பௌத்தம் போன்ற மதங்களின் வெறித்தன்மையின் காரணமாகவும் சமயங்களின் ஆதிக்கத்தாலும் அன்பு நெறி அழிந்து ஒருவரை ஒருவர் வெறுத்து போரிட்டு பிளவுபட்டிருப்பதை காண்கின்றோம். ஆதலால் தான் ஐயா அவர்கள் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையை வலியுறுத்தினார்கள். அடுத்து இந்த சாதி மத சமயங்களுக்கு உறுதுணையாக இருப்பது கடவுள் கொள்கை. என் கடவுள்தான் உயர்ந்தவர், என் கடவுள்தான் உயர்ந்தவர் என வாதிட்டு வெறியுடன் மோதிக்கொள்வதை கண்டார். நாமும் காண்கிறோம். இதை நீக்கவும் கடவுளை பற்றி மக்கள் ஒரு தெளிந்த உண்மையை உணரவும் கடவுள் ஒன்றே என திட்டவட்டமாக கூறினார்கள். இயற்கை உண்மையாம் கடவுளே, இயற்கை விளக்கமாம் கடவுளே, இயற்கை இன்பமாம் கடவுளே என்று இறுதியில் அவர் அழைப்பதை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இயற்கையை ஒப்புக்கொள்கின்றவர்கள் நாத்திகர்கள். அது கடவுளின் செய்கை என கூறுபவன் ஆத்திகன். ஆனால் இயற்கையே கடவுள் என கூறுவதால் வள்ளற் பெருமானார் ஒரு புதிய நிலையை உருவாக்கியுள்ளார். இதனால் நாத்திக ஆத்திக வாதம் அடிபட்டு ஒரு பொது கொள்கையை உருவாக்கியுள்ளார். அவர் தனித்தலைமை கடவுளே, அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே என்று கடவுளை அளிக்கின்ற பொழுது அந்நிலை எல்லோரும் ஒப்புக்கொள்ளும் ஒன்றல்லவா? மேலும் அவர் திருவொற்றியூர் தியாகராஜரையும் கந்தகோட்டத்து முருகனையும் சிதம்பரம் நடராஜரையும் குறித்து கொண்ட ஆழ்ந்த பற்று எல்லோருக்கும் தெரியும். ஆனாலும் அவ்வளவு அழுத்தமான பற்றை விட்டுவிட்டு கடைசியாக கடவுள் ஒருவரே என்று கூறி அதற்காக வடலூர் சென்று சத்திய தர்மசாலையையும் சத்திய ஞான சபையையும் அமைத்து நமக்கு விட்டு சென்ற கட்டளைகளை நாம் பின்ப பின்பற்றுவதுதானே முறை. தனக்கு பின்னர் இவைகளை கவனிக்க பிற சமய தலைவர்கள் மத தலைவர்களைப் போல மடங்களை அமைத்து வாரிசுகளை வள்ளற் பெருமானார் அமைத்தாரா? இல்லையே. சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தை அமைத்த பெருமை வள்ளற் பெருமானார் ஒருவருக்கே உண்டு. தன்னை மக்கள் வழிபடக்கூடாது என்றும் கட்டளையிட்டார். அவ்வாறே மூட பழக்க வழக்கங்களையும் சாதி மத சமய சடங்குகளையும் வெறுத்து ஒதுக்கினார். சாதி மத சமயங்கள் அனைத்தும் பொய் என்றும் சாத்திரங்கள் குப்பைகள் என்றும் கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போகவென்றும் கடுமையாக சாடினார்கள்.
கொள்ளை வினை கூட்டுறவால் கூட்டிய பல் சமய கூட்டமும் அக்கூட்டத்தே கூவுகின்ற கலையும் கள்ளமுறு மக்க க கள்ளமுறும் அக்கலைகள் காட்டிய பல்கதியும் காட்சிகளும் காட்சி தரு கடவுளரும் எல்லாம் பிள்ளை விளையாட்டு என என்றும் சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி என்றும் சமயம் குலமுதல் சார்பெல்லாம் விடுத்த அமயம் தோன்றிய அருட்பெருஞ்சோதி என்றும் இவ்வாறு திருவருட்பாவில் சான்றுகள் ஏராளம் ஏராளம். தவிர சிவாய நம என்று சிந்தியுங்கள் என கூறிய வள்ளற் பெருமானார் இறுதியாக அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற புதிய மந்திரத்தையும் வழங்கியுள்ளார்கள். ஏன் எதற்காக என நாம் சிந்திக்க வேண்டாமா? அணு, ஒளி, வளர்ந்து வரும் பிரபஞ்சம், வெளி இவற்றை பற்றி இன்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு வரை கண்டுபிடித்துள்ளவற்றை முன்னமே பாடி வியக்க வைக்கின்றார் வள்ளற் பெருமானார். அவ்வாறே இனிவரும் காலம் ஞான சித்தர் காலம் என்றும் அவ்வமயம் சாதி மத சமயங்கள் ஒழிந்துவிடும் என்றும் கூறினார்கள். இன்று உலகம் முழுவதும் இந்த எண்ணம் பரவி வருவதை நாம் காண்கின்றோம். உலகம் ஒன்றுபட அன்பு நெறியே அடிப்படையாக விளங்க வேண்டும் என்பதை வள்ளற் பெருமானார் உணர்ந்து அன்பு அன்பு என்று எங்கும் முழங்குகிறார். அன்பின் அடிப்படையில் அமையும் சமுதாயமே ஆன்மநேயத்தை உருவாக்கும். அங்குதான் ஒத்தார் உயர்ந்தார் தாழ்ந்தார் எவரும் ஒருமை உளராக உலகியல் நடத்த முடியும். இதற்கு அடிப்படை இரக்க உணர்வு வேண்டும். இரக்கம் ஒருவரிடம் தன்னலமற்ற தன்மையில் உருவாக வேண்டும். அப்பொழுது பொது நோக்குடனும் பேதா பேதமற்ற நிலையிலும் இறங்குகின்ற நிலை உருவாகும் பொழுது உண்டாகும் உயரிய நிலையை சிந்தித்து பாருங்கள். ஒளியிலிருந்து உண்டானவையே வெளி. இப்பிரபஞ்சம், நாம் வசிக்கும் பூமி, அதில் தோன்றியுள்ள அனைத்து உயிர்களும். ஆதலின் உயிரை ஒளியாக வள்ளற் பெருமானார் கண்டார். ஆன்மா உயிர் என்றால் என்ன என்று இதுவரையில் விளக்கம் கொடுக்க முடியாத நிலையில் இருந்ததை மாற்றி உயிரொளி என்று விளக்கம் தந்தவர் வள்ளற் பெருமானார். அந்த உயிரொளி அன்புடன் இரக்கத்துடன் மற்றொரு உயிரொளியை நேசிக்கின்ற பொழுது அந்த அன்பு பெருகி அருளொளியாக மாறும். மேலும் அதிக அன்பு செலுத்துகின்ற பொழுது அருளொளி அருட்பேரொளியாக விரிவடைகின்றது. ஒளி ஒன்றே அண்ட பகிரண்டமெல்லாம் விளங்கி ஓங்குகின்றது அன்றி அண்ட பகிரண்டங்களிலும் வெளி நின்ற சராசரத்தும் அகத்தினொடு புறத்தும் விளம்பும் அகப்புறத்தினொடு புறப்புறத்தும் நிறைந்தே உள நின்ற இருள் நீக்கி இலங்குகின்ற தன்மை உலகறியும் நீ அறியாதது அன்று கண்டாய் தோழி. தளி நின்ற ஒளி மயமே வேறில்லை எல்லாமும் தான் என வேத ஆகமங்கள் சாற்றுதல் சத்தியமே. ஆதலின் சுருக்கமாக வள்ளற் பெருமானார் வகுத்த வழி எல்லோரும் அன்புடையவர்களாக, இரக்கமுள்ளவர்களாக, ஒழுக்கமுள்ளவர்களாக வாழ வேண்டும். சாதி, மதம், சமயம் இந்த பேதாபேதங்கள் இல்லாமல் வாழ வேண்டும். கடவுள் ஒருவரே என்ற உண்மையை உணர்ந்து வழிபட வேண்டும். வள்ளல் பெருமானார் காட்டிய நான்கு ஒழுக்கங்களுடன் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தையும் கடைபிடிக்க வேண்டும். இவ்வழியே நம்மை மேலேற்றும் வழி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.